ஓகே, பெரிய இல்லை. ஒரு ஒரு வாட்டியும் வர மாட்டேங்குது. போட அடுத்தது.
Welcome to positive Mindset Tamil. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலையூர் அப்படின்ற வில்லேஜில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிரிஜா மீன் பண்ணை மற்றும் மீன் குஞ்சு பொரிப்பகம் அப்படின்ற இடத்துக்கு தான் நாம் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சுகள்லாம் வந்து மிக குறைந்த விலையில் தமிழ்நாடு ஃபுல்லாக இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒருத்தர் மீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த கைடன்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், உங்களை பற்றி சொல்லுங்கள். இந்த மீன் பண்ணை ஃபார்ம் வந்து எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னென்ன மீன் குஞ்சுகள்லாம் வச்சுருக்கீங்க, எப்படி சேல் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார். என் பேர் பிரபு. நான் மன்னார்குடி தாலுக்கா. இந்த இடம் வந்துட்டு பாலையூர் நத்தம், மன்னார்குடி தாலுக்கா, கோட்டூர் பிளாக் வரும்.
பின்னாடி வாங்க.
பாலையூர் நத்தம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்துட்டு இது ஒரு 20 ஏக்கர் பரப்பளவில் வந்துட்டு நான் இந்த மீன் குஞ்சு பண்ணை வந்துட்டு கடந்த ஒரு 5 வருடங்களாக பண்ணிகிட்ருக்கேன். மீன் வந்துட்டு ஆக்சுவலி நாங்கள் வந்துட்டு ஒரு 8-9 வருஷமாக வந்துட்டு 2014லேருந்து வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மீன் குஞ்சு வந்துட்டு 2015லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 7-8 வெரைட்டி வந்துட்டு இங்கே மீன் குஞ்சு இருக்குது. ரோகு, மிருகால், கட்லா, புல்கண்டை, சீசி, பொட்லா, திலேப்பியா, வாவல், அமர்கார்ப்பு, ஜப்பான் குட்டி, இது மாதிரிலாம் வந்துட்டு ஒரு 10 வெரைட்டி வந்துட்டு கார்ப்பில் இருக்குது. கார்ப்னால் வந்துட்டு இங்கிலீஷில் வந்துட்டு கெண்டை மீன் வகைரா. கெண்டை மீன் வகைரா மட்டும் வந்துட்டு இங்கே சிறப்பாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
சார் இப்போ வந்து 7 வகையான மீன்கள் வச்சுருக்கு, மீன் குஞ்சுகள் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. அதில் வந்து எத்தனை சைஸஸ் இருக்குது, எத்தனை வகையான சைஸ் நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க, என்ன ப்ரைஸஸில் சேல் பண்ணுறீங்க?
இல்லை, சைஸஸ் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு கல்கட்டாலேருந்து வந்துட்டு முட்டை குஞ்சு அப்படிங்கிற அந்த ஸ்பான் அப்படின்னு சொல்கிற அந்த முட்டை குஞ்சு வந்துட்டு வாங்கி போடுவோம். அதை போட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ்லேருந்தே வந்துட்டு நாங்கள் அதை வந்துட்டு சேல்ஸ் பண்ண வந்துட்டு ரெடியாக இருக்கோம். 15 டேஸில் வந்தால் ஃப்ரை அப்படின்னு சொல்லுவோம். அதை ரொம்ப சின்ன குஞ்சாக இருக்கும், ஒரு ஹாஃப் அன் இன்ச் அந்த மாதிரி இருக்கும். ஹாஃப் அன் இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு அந்த மாதிரி. அதிலே நாங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு 20 to 30 டேஸில் ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வந்துட்டு ஒரு 40 பைசே அந்த ரேஞ்சு. கிட்டத்தட்ட 40 பைசேலேருந்து வந்துட்டு 10-12 ருபீஸ் வரைக்கும் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். ஒரு ரூபா அப்படின்னா வந்து 2 இன்ச்சு அந்த மாதிரி நியர்லி ஒரு 2 இன்ச்சு இருந்துச்சுன்னா அது வந்துட்டு 1 ருபி அப்படின்னு கொடுப்போம். அப்புறம் depending upon the sizes 2 inches, 3 inches, 4 to 5 inches இது மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்துட்டு 4 to 5 இன்ச்சஸ்லாம் வந்துட்டு ஒரு 5 ருபீஸ் அந்த மாதிரி வந்துட்டு கொடுப்போம். இதிலே வந்துட்டு 30 to 100 gram அப்படின்ட்டு இருக்குது. அந்த மாதிரி சைஸஸாகவும் கொஞ்சம் பெருசாக வளர்த்து கொடுப்போம். அது வந்துட்டு ஃபார்மர் வந்துட்டு ஒரு சின்ன சைஸ் எடுத்துகிட்டு போய் வளர்க்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு it will take வந்துட்டு 3 months ஆகும். அந்த 3 மாத குஞ்சுகள் நாங்களே இங்கே வளர்த்து கொடுக்கறதுனால வந்துட்டு அதை நான் இப்போ மினிமம் வந்துட்டு 12 ருபீஸ் சொல்லுவேன், 10 ருபீஸ் அப்படின்னு கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் குவான்டிட்டிலாம் கொடுத்தாங்கன்னா நானே வந்துட்டு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவேன். எல்லா இடத்துக்குமே வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு 1 ருபி to 10 rupee அந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் இங்கே எல்லா குஞ்சுகளும் வந்துட்டு சேல் பண்ணிட்டுருக்கோம்.
சார் இப்போ வந்து அந்த மீன் குஞ்சுகள்லாம் எப்படி பேக் பண்ணி எப்படி நீங்கள் வந்து டெலிவரி பண்ணுறீங்க?
மீன் குஞ்சுகள் வந்துட்டு ஆக்சுவலி எப்படி பேக் பண்ணுறோன்னா, ஒரு 10 kg வந்துட்டு பாலித்தீன் கவர் இருக்குது. இப்போ இந்த மீன் குஞ்சு செய்கிறதுக்குனே வந்துட்டு ஒரு கவர் வந்துட்டு மார்க்கெட்டில் விற்குது. அது ஒரு 10 kg இருக்கும். 10 kg capacity உள்ளே போகிற மாதிரி. அதில் வந்துட்டு ஒரு 5 லிட்டர்ஸ் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தண்ணி போட்டுருவோம். தண்ணி போட்டுட்டு ஒரு 15 to 100 numbers, அந்த டிபெண்டிங் அப் அந்த சைஸஸ் வந்துட்டு அந்த சீட்ஸ் நாங்கள் கவுண்ட் பண்ணி நாங்கள் அதில் போட்டுட்டு ஆக்சிஜன் வந்துட்டு ஃபில் பண்ணி நீட்டாக வந்துட்டு டைட் பண்ணி வந்துட்டு கொடுத்துருவோம். அது மாதிரி தான் வந்துட்டு எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டுருக்கோம்.
சார், இப்போ வந்து பாலித்தீன் பேக்கில் வந்து பேக் பண்ணி நீங்கள் வந்து எப்படி அனுப்புகிறீங்கன்றதை காட்டுனீங்க. இப்போ வந்து பல்க்கு குவான்டிட்டிலாம் வாங்குறாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி சென்ட் பண்ணுறீங்க? அதுவும் இல்லாமல் இந்த கவரில் பேக் பண்ணது வந்து எவ்வளோ நேரம் அந்த ஆக்சிஜன் வந்து தாங்கும்?
கவரில் பேக் பண்ணுறது வந்துட்டு எப்படியும் வந்துட்டு ஒரு 7 to 8 hours வரைக்கும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு மினிமம் வந்து கேரண்டி கொடுப்போம். அதுக்கு அது வரைக்கும் வந்துட்டு அது எதுவுமே ஆகாது, அந்தளவுக்கு இருக்கும். ஆக்சுவலி இந்த கவரில் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு ஒரு மினிமம் வந்துட்டு 2-3 ஹவர்ஸ் வந்துட்டு ஷவரில் வந்துட்டு நாங்கள் அந்த தொட்டியில் ஷவரில் போட்டு ஃபுல்லும் கண்டிஷன் பண்ணி தான் வந்துட்டு கொடுப்போம். கண்டிஷன் பண்ணுறதுனா அந்த சீட்ஸ் நாங்கள் பான்லேருந்து எடுத்து கொண்டு வந்து போட்டோன்னா அது வயிற்றில் வந்துட்டு ஃபுல்லும் வந்துட்டு நிறையா வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டது இந்த இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஷவரில் போட்டோன்னா வந்துட்டு அது வயிற்றில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு கக்கிட்டோம். ஸோ எம்டி ஸ்டமக்காக இருக்கும். அந்த எம்டி ஸ்டமக் ஆன பிறகு தான் வந்துட்டு நாங்கள் அந்த கவரில் பேக் பண்ணுறோம். அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி கண்டிஷன் பண்ணாமல் வந்துட்டு அந்த கவரில் போட்டுட்டா அந்த கவரில் வந்துட்டு அதை சாப்பிட்ட தீவனங்கள்லாம் வந்துட்டு கக்கும். ஸோ கக்கும்போது மற்ற இருக்கிற அந்த ஸ்பீசிஸ் இப்போ ஒரு 100 சீடு போடுறோன்னா அதெல்லாம் வந்துட்டு எல்லாம் எஃபெக்ட் ஆகி வந்துட்டு அது சாகக்கூடியதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்துட்டு கண்டிஷன் பண்ணி தான் வந்துட்டு அந்த பேக்கெட்டில் போட்டு வந்துட்டு செய்வோம். சம்டைம்ஸ் பல்க் குவாலிட்டியெல்லாம் கேட்பாங்க. இப்போ ஒரு 1000 2000 இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் கேட்டாங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஈச் பேக் வந்துட்டு ஒரு 100 சீட்ஸ் அந்த மாதிரி போட்டு வந்துட்டு ஒரு 20 பேக் அந்த மாதிரி கொடுத்துருவோம். பல்காக கேட்குறீங்க, இப்போ ஒரு 3000 பீசஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்துட்டு 1000 லிட்டர்ஸ் டேங்க் இருக்குது. அந்த டேங்க்கில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தண்ணி ஃபில் பண்ணி அதில் போட்டு ஆக்சிஜன் வந்துட்டு டேரெக்டாக அதிலேயே வந்துட்டு டியூப் மூலமாக வந்துட்டு கொடுத்து நாங்கள் பொலிரோ, டாடா ஏஸ் இந்த மாதிரி வந்துட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ் போதோ அதுக்கு தகுந்த மாதிரி பக்கத்துலேயே ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்னால் வந்துட்டு டாடா ஏஸில் அனுப்பிடுவோம். ஏன்னா டாடா ஏஸ் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஸோ ஸ்பீடாக ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி இதை கொண்டு போய் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு இறக்குறது வந்துட்டு நம்ம இதில் ரொம்ப பார்த்துக்கணும். அதனால் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு டாடா ஏஸில் அனுப்புவோம். அப்படி இல்லை கொஞ்சம் தூரம்லாம் இருந்துச்சுன்னா பொலிரோ, தோஸ்த் இந்த மாதிரி ஸ்பீடாக போகக்கூடிய வெஹிக்கிளில் வந்துட்டு கொடுத்து டக்குன்னு வந்துட்டு ட்ரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். அதுவும் எங்களுக்கு வந்துட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 8 to 10 12 hours கூட வரைக்கும் நாங்கள் வந்துட்டு அதில் ஆக்சிஜன் வேறு ஆக்சிஜன் வந்துட்டு மாற்றி வந்துட்டு கொடுப்போம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லாங் டிரான்ஸ்போர்ட், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக எந்தெந்த ஏரியாக்கெலாம் நீங்கள் வந்து சப்ளை பண்ணியிருக்கீங்க?
இப்போ நான் இங்கேருந்து லாங்குன்னா வந்துட்டு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்டு, திருவண்ணாமலை, இங்கே பக்கத்தில் வந்துட்டு புதுக்கோட்டை, மதுரை, ஏன் கோயில்பட்டி வரைக்குமே வந்துட்டு நாங்கள் இங்கேருந்து வந்துட்டு அனுப்பிச்சி கொடுத்துருக்கோம். நிறையா சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எவ்வளோ தூரம் லாங் போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கண்டிஷன் வந்துட்டு ரொம்ப நேரம் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ரொம்ப லாங் வந்துட்டு 8 hours 10 hours இந்த மாதிரி போகிறதெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட் டேவே வந்துட்டு நாங்கள் அந்த மீன் பிடிச்சி வந்துட்டு ஒரு நைட் ஃபுல்லுமே வந்துட்டு கண்டிஷனில் போட்டுருவோம். கண்டிஷனில் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பராக வந்துட்டு டென்சிட்டி கம்மி பண்ணி நீட்டாக வந்து செஞ்சு கொடுத்துருவோம்.
நிறைய மீன் பண்ணைகள் இருக்குது, மீன் குஞ்சுகள் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அது இல்லாமல் இங்கே ஸ்ரீ கிரிஜா மீன் பண்ணையில் நீங்கள் எந்த விதத்தில் வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எங்களோட மீன் பண்ணையில் வந்துட்டு நான் சிறப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இப்போ என்னோடய பாண்ட் எல்லாமே வந்து நான் நியர்லி வந்துட்டு ஒரு 20 ஏக்கர்ஸில் வந்துட்டு இங்கே ஒரு 25 பாண்ட்ஸ் வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே வந்துட்டு மினிமம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு ஹாஃப் ஏக்கர், ஒரு அரை ஏக்கர் வந்துட்டு என்னோடய குளம் இருக்கும், பெரிய குளமாக இருக்கும். அதனால் இந்த பெரிய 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 குளங்களில் வந்துட்டு நான் வந்துட்டு டென்சிட்டி மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் ஏக்கரில் வந்துட்டு ஒரு 25,000 பீசஸ் தான் நான் வந்துட்டு போட்டு வந்துட்டு சைஸ் பண்ணி எடுக்கிறேன். ஸோ பெரிய சைஸ் குளத்தில் வந்துட்டு நான் வந்துட்டு மினிமம் ஒரு 25,000 தான் ஸ்டாக் பண்ணுறதுனால இப்போ எங்கேயுமே போனாலுமே வந்துட்டு எவ்வளோ சைஸ் இருக்குது, 3 இன்ச்சஸ் இருக்கா, 4 இன்ச்சஸ் இருக்கா, 5 இன்ச்சஸ் இருக்கா, அந்த இன்ச்சஸோட லெங்க்த்தை பற்றி தான் பேசுவாங்களே தவிர மேக்ஸிமம் யாரும் வந்துட்டு ரேடியஸ் எப்படி இருக்கும், சதப்பத்தாக இருக்குமா, எவ்வளோ குண்டாக இருக்கும் அப்படின்றத வந்துட்டு மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. அது என்னோடய பாண்டெலாம் வந்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பாண்டாக அமைஞ்சதுனால அது ரேடியஸ் வந்துட்டு என்னோடது நல்லா இருக்கும், நல்லா சதப்பத்தாக இருக்கும், நல்லா குண்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சர்வைவல் ஜாஸ்தி கிடைக்கும். இப்போ என்கிட்ட குஞ்சு வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு சர்வைவல் கிடைக்கும், இறப்புத்தன்மை வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. ஸோ நான் கொடுக்கும்போதே வந்து நல்லா வந்துட்டு தரமாக கொடுப்பேன் அப்படிங்கிறது வந்துட்டு அது நான் ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம். இது கண்டிப்பாக வந்துட்டு என்கிட்ட ஒரு சிறப்பான விஷயம்னு நான் நம்புகிறேன்.
மீன் குஞ்சுகளுக்கு வந்து என்ன மாதிரி தீவனங்கள் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
நான் மீன் குஞ்சுகளுக்கு வந்துட்டு தீவனங்களுங்கும் போது இப்போ மேக்ஸிமம் வந்துட்டு இங்கே நான் வந்துட்டு தவிடு கடலப்புண்ணாக்கு அதுதான் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஃபீடாக வந்துட்டு எனக்கு போயிட்டுருக்கோம். இனிஷியலாக வந்துட்டு ஆரம்ப காலத்தில் வந்துட்டு கடலப்புண்ணாக்கு கரைசல் தான். கடலப்புண்ணாக்கு மட்டும் வந்துட்டு மந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு இதயம் நலனையோட கடலப்புண்ணாக்கு தான் நாங்கள் இங்கே ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் எல்லா பண்ணையிலுமே தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நாங்களும் அதை தான் யூஸ் பண்ணுறோம். ஆரம்பத்தில் வந்துட்டு அந்த சுண்ணாம்பு இது மட்டும் தான் போடுவோம், கடலப்புண்ணாக்கு மட்டும் தான் கொடுப்போம். அப்புறம் நாட்கள் ஆக ஆக டிபெண்டிங் அப்பான் the sizes, கொஞ்சம் சைஸ் ஒரு 2 இன்ச் மேலே அந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா 1:2 ரேஷியோ, 3 ரேஷியோ, அதாவது 1 கிலோ கடலப்புண்ணாக்கு 2 கிலோ தவிடு, 1 கிலோ கடலப்புண்ணாக்கு 3 கிலோ தவிடு அப்படிங்கிற மாதிரி சைஸஸ் என்ன சைஸஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி 2 வேளை வந்துட்டு தீவனம் நாங்கள் வந்துட்டு கொடுக்குறோம். ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு இதுதான். இல்லை சைஸ் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும், சீக்கிரம் வேணும் அப்படின்னு சொன்னால் கம்பெனி ஃபீடு வந்துட்டு நிறையா இருக்குது இங்கே. அதில் வந்துட்டு ப்ரோட்டீன் இருக்கும், 20%, 22%, 24%, 28% ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்துட்டு எவ்வளோ கூட இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு சைஸஸும் சின்ன சைஸ் 2 mm, 4 mm, 6 mm அதை மாதிரிலாம் வந்துட்டு மார்க்கெட்டில் நிறையா கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கம்பெனி ஃபீடும் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
புதுசாக ஒருத்தர் ஒரு ஏக்கரில் பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்களே ஆல்ரெடி 10 வகையான மீன் குஞ்சுகள் இருக்குது அப்படின்ட்டு, அது எந்த மீன் குஞ்சை வந்து அதில் ஸ்டாக் பண்ணலாம்?
ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு நார்மலாக ஸ்டாக் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் ஒரு 2500 பீசஸ்லேருந்து வந்துட்டு ஒரு 3000 பீசஸ் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஸ்டாக் பண்ணலாம். நல்லா ஃபீட் பண்ணுவேன், நல்லா கவனிப்பேன், 2 வேளை வந்து நல்லா வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு கவனிப்பேன்னா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு 3000 குஞ்சுகள் வந்துட்டு ஸ்டாக் பண்ணலாம். அந்த 3000 குஞ்சில் வந்துட்டு நான் இப்போ 10 வெரைட்டி சொன்னேன், அது நல்ல கேள்வி. 10 வெரைட்டி நம்ம வந்துட்டு போட்டு செய்ய முடியாது. நீங்கள் மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 4 வெரைட்டி வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த 10 வெரைட்டியில் எது வேணும்ன்ட்டு. மேக்ஸிமம் வந்துட்டு ரோகு, மிருகாலு, கட்லா, புல்கண்டை இதுதான் வந்துட்டு மேக்ஸிமம் பீப்புள்ஸ் வந்துட்டு இதை ஸ்டாக் பண்ணுவாங்க. இது மட்டும் வந்துட்டு இருந்தால் போதும். மற்றபடி இந்த காமன் கார்ப்பு, போட்லான்னு வந்துட்டு ஒரு வெரைட்டி இருக்குது, அமர் கார்ப்பு, ஜப்பான் குட்டி, திலேப்பியா, மெயினாக வந்துட்டு இப்போ வந்துட்டு ரூப்சந்திரன் ஹிந்தியில் சொல்லுவாங்க, தமிழில் வாவல் அப்படின்னு வரும். ஒரு மாதிரி சப்பையாக ஒரு சில்வர் அண்டு பிங்க் ஷேடில் வந்துட்டு வாவல் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதோட வந்துட்டு கலந்து செய்ய முடியாது. அதுவெல்லாம் வந்துட்டு தனியாக தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு விட்டு செய்யணும். அது வந்துட்டு கொஞ்சம் டென்சிட்டி வந்துட்டு கூட விடலாம். ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு ஒரு 5000 பீஸ் கூட வந்துட்டு விடலாம். அது வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு கண்ணாப்பின்னான்னு சாப்பிட்டு வந்துட்டு நல்லா ஸ்பீடாக வளரக்கூடிய ஸ்பீஷீஸ் வாவல் அப்படிங்கிறது. மற்றபடி வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 4 ஜாதி எடுத்துக்கலாம். ரோகு, மிருகால், கட்லா, புல், 4 வெரைட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டால் நான் அப்படி தான் நாங்கள் மேக்ஸிமம் வந்துட்டு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். மற்றபடி வந்துட்டு கிளைண்ட்ஸுக்கு வந்துட்டு என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருவோம். ஜாதி 10 ஜாதி இருக்கா, ஆனால் 10 ஜாதியும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஏக்கரில் வந்து நீங்கள் ஸ்டாக் பண்ண முடியாது. 4 ஜாதி வந்து ஸ்டாக் பண்ணலாம்.
ஒருத்தர் வந்து புதுசாக பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவருக்கு உங்கள் சார்பாக நீங்கள் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க?
புதுசாக பண்ணை அமைக்கணும்னு வந்து கேட்குறவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே A to Z வந்துட்டு நான் ஃபுல்லாக எல்லா சப்போர்ட்டுமே செஞ்சு கொடுக்குறேன். அதாவது ஒன்றுமே செய்யலை, இப்போ தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்துட்டு சாயில் வந்துட்டு என்ன மாதிரியான இடங்கள் வந்துட்டு எப்படி தேர்ந்தெடுக்கணும், என்ன மாதிரியான மண் இருக்கணும், என்ன ஷேப்பில் வந்துட்டு குளம் வெட்டணும், எவ்வளோ வந்துட்டு தண்ணி நிற்க வைக்கணும், எவ்வளோ குஞ்சுகள் விடணும், அப்புறம் வந்துட்டு மெடிக்கல் அதுக்கு சம்மந்தப்பட்ட என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் வந்துட்டு செய்யணும், எவ்வளோ குஞ்சுகள் விட்டுறது, எல்லாமே A to Z என்ன வேணுமோ அனைத்துமே வந்து நாங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் நிறையா பேருக்கு. ஒரு இப்போ என்கிட்ட வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நானே வந்துட்டு எல்லா செட்டப்பும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு வருஷம் வந்துட்டு அந்த மீன் நான் குஞ்சு கொடுத்து அவங்க பிடிச்சி விற்கிற வரைக்குமே வந்துட்டு அவங்களோட நான் தொடர்ச்சியாக வந்துட்டு பயணிச்சிட்ருக்கேன். அந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். யார் வந்தாலுமே வந்துட்டு இது சேம் திங் தான், எல்லாருக்குமே வந்துட்டு நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு ஏக்கரில் மீன்குஞ்சு பண்ணை அமைக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் அதுலேருந்து எடுக்கலாம்?
ஒரு ஏக்கர் வந்துட்டு அமைச்சு வந்துட்டு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு 2500 to 3000 pieces போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஏக்கரில் வந்துட்டு 2 டன் வரைக்கும் வந்துட்டு நீங்கள் மீன் வந்துட்டு ப்ரொடக்ஷன் பண்ணலாம். 2 டன் வரைக்கும் செஞ்சிங்கன்னா அதில் வந்துட்டு ஆக்சிஜன் பிரச்சனைலாம் எதுவும் இல்லாமல் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ 2 டன் அப்படிங்கும்போது இப்போ இன்றைய தேதிக்கு வந்துட்டு ஒரு டன் வந்துட்டு 140 ரூபா, 150 ரூபா, ஒரு ஆவரேஜாக 150 ருபீஸ் விற்கிறீங்கன்னா கூட வந்துட்டு ஒரு டன்னு வந்துட்டு இப்போ 1.5 லட்ச ரூபா வருது, 3 லட்ச ரூபா வரைக்கும் வரும். இதில் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுன்னு பார்த்தா எப்படியும் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் மீன் குஞ்சு வாங்கி எலக்ட்ரிசிட்டி பில்லு, ஃபீடு, உங்கள் லேபரு, ப்ளஸ் கெமிக்கல்ஸு, சாணி, இதெல்லாம் எல்லாமே வந்துட்டு சேர்த்து வந்துட்டு இப்போ எப்படியும் 75 to 80 rupees வந்துட்டு ஒரு கேஜி ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு செலவாகும். ஸோ 150 ருபீஸ்க்கு நீங்கள் விட்டிங்கன்னா பிடிக்கிற செலவு, அப்புறம் நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டு, இதெல்லாமே எல்லாம் இருக்குது. எல்லாம் இன்க்ளூடிங் அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்தாலும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 40% வந்துட்டு லாபம் கிடைக்கும். ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு 50% 75,000 போக ஒரு 60,000 அந்த மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். 60,000 to 70,000 வந்துட்டு ஒரு டன்னுக்கு வந்துட்டு கிடைக்கும்.
சார், உங்ககிட்ட வந்து நிறையா கொஸ்டின்ஸ் நாங்கள் கேட்டோம். எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். அங்கே வியூவர் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார். நன்றி.
ரொம்ப நன்றி. Positive mindset YouTube channel நம்ம நண்பருக்கும் அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்துட்டு என்னோடய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி மீன் பண்ண வச்சிருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். உங்களுக்கு வந்து மீன் குஞ்சுகள் பற்றியும் மீன் பண்ணை ஆரம்பிக்கிறது எப்படின்னு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்ரீ கிரிஜாஸ் மீன் பண்ணையை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். வேறு ஏதாச்சும் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஐடியாக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனல் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். Thank you.